வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டின் ரேவதி நட்சத்திரத்தின் வருட பலன் பற்றி பார்ப்போம். இந்த பதிவில் ரேவதி நட்சத்திரத்தின் இந்த புது வருட பலன் பற்றி பார்ப்போம். இதில் இவர்களின் காதல் வாழ்க்கை, தொழில், கல்வி மற்றும் ஆரோக்கியம் சார்ந்து இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் என்பதை பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தின் வருடப்பலன். பொதுவாக ரேவதி நட்சத்திரம் என்பது இந்த நட்சத்திர வரிசையில் 27வது நட்சத்திரமாக இருக்கிறது. மற்றும் இந்த நட்சத்திரம் மீனராசியில் 16.40 டிகிரி முதல் 30 டிகிரி வரை பரவி இருக்கிறது. இந்த நட்சத்திரத்தின் சின்னம் என்பது ஒரு ட்ரம். ட்ரம் என்பது கொட்டும் மேளமாக கருதப்படுகிறது. மற்றும் இந்த நட்சத்திரத்தின் அதிபதி புஷன் பயணம் மற்றும் ஊட்டச்சத்தின் தெய்வமாக கருதப்படுகிறார். இந்த ரேவதி நட்சத்திரம் புதன் கிரகத்தால் ஆளப்படுகிறது. மற்றும் இந்த ரேவதி நட்சத்திரத்தின் தசாதிபதியும் புதன் கிரகமாக விளங்குகிறார். அன்புள்ள ரேவதி நட்சத்திர சொந்தங்களே, இந்த ஆண்டின் தொடக்கத்தில் நீங்கள் உங்கள் தொழில் வாழ்க்கையில் அதிக பலன்களை பெற்று நலமாக வாழ்வீர்கள். அதன் விளைவாக தங்களின் புகழ், கௌரவம், அந்தஸ்து உயர்வதை காண்பீர்கள். உங்கள் வணிகம் செழிக்கும் வகையில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் பொதுவான சமூக மதிப்பு அதிகரிக்கும். உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகள் கிரக நிலைகளால் வழங்கப்படும். மேலும் இந்த ஆண்டு திடீர் பொருளாதார நிதி ஆதாயங்களை நீங்கள் அனுபவிப்பதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் உங்கள் தொழில் மற்றும் வணிகத்தில் நீங்கள் செய்த அனைத்து முந்தைய கடின உழைப்பின் பலன்களை இப்பொழுது அனுபவிக்கும் நேரமாக இந்த ஆண்டு உங்களுக்கு விளங்கும். இந்த ரேவதி நட்சத்திர ஜாதகம் 2025 படி பிப்ரவரி மாத நடுப்பகுதியிலிருந்து பிப்ரவரி இறுதி வரை தங்களுக்கு செலவுகள் அல்லது பொருளாதார இழப்புகளில் சாத்தியமான அதிகரிப்பு இருக்கிறது என்பதால் சற்று அது உங்களுக்கு சவாலாக மாறக்கூடும் என்பதையும் வெளிப்படுத்துகிறது. ஆகவே நீங்கள் இந்த நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் ஆரோக்கியத்திலும் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டிய சூழல் இருக்கிறது.
மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்கள் உங்கள் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களுக்கும் தொழில் ரீதியாகவோ அல்லது தனிப்பட்ட காரணமாக நிவாரணம் மற்றும் சாதகமான சூழ்நிலையை பெற்று நலமாக வாழ்வீர்கள். தங்களின் பொருளாதார நிதித்துறையில் பணிபுரிபவர்களுக்கு மே மாதம் சிறந்த ஒரு மாதமாக இருக்கிறது. காரணம், நீங்கள் பல ஆக்கப்பூர்வமான யோசனைகளை உருவாக்கி செயல்படுத்தி உங்களின் உறவுகள் மற்றும் அன்பான சொந்தங்களிடமிருந்து ஆதரவை பெற்று நலமாக வாழ்வீர்கள். ஜூன் மற்றும் ஜூலை மாதம் உங்கள் இல்லற வாழ்க்கையை நீங்கள் நலமாக அனுபவிக்கும் சூழல் இருக்கிறது. மற்றும் நீங்கள் உங்கள் குடும்பத்துடன் தரமான நேரத்தை செலவிடவும் ஏற்ற மாதங்களாக மேற்கூறிய ஜூன் மற்றும் ஜூலை மாதங்கள் இருக்கிறது. சிலர் உயர்ந்த வாகனம் மற்றும் சொத்தை வாங்குவதற்கு இந்த ஆண்டு ஒரு சாதகமான நேரமாக விளங்குகிறது. ஆகையால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் உங்களுடைய முதலீடுகள் வாகனத்திலும் சொத்துக்களிலும் முதலீடு செய்ய முடியும். அதனால் வருங்காலத்திற்கு உங்களுக்கு நன்மை தரும். இந்த செப்டம்பரில் நீங்கள் சில உடல்நல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகையால் எக்காரணம் கொண்டும் தங்கள் நேரநிலையில் அலட்சியம் இல்லாமல் இருக்க வேண்டும். மற்றும் நோய் தாக்கல் ஏற்பட்டவுடனே மருத்துவ ஆலோசனை பெறுவது நல்லதாக இருக்கும். ஆகவே முக்கியமாக உங்கள் நல்வாழ்வை கவனித்துக் கொள்வது நல்லது. செப்டம்பர் நடுப்பகுதிக்கு பிறகு நிலைமை ஓரளவுக்கு மேம்படும். உங்கள் ஆரோக்கியம் நலமாக முன்னேறும் என்று நம்பலாம். செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதங்கள் ரேவதி நட்சத்திர மக்கள் திருமண வாழ்க்கைக்கு சாதகமாக இருக்கிறது. நீங்கள் ஒரு காதல் உறவை அனுபவித்துக் கொண்டிருந்தால் அதை திருமணமாக மாற்றுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த நேரத்தில் கை கொடுக்கும். ரேவதி நட்சத்திர மக்கள் இளைய துணையை காணலாம். மேலும் திருமணமான மக்கள் தங்கள் துணைக்கு புதிய பொருள்களையும் பரிசுகளையும் தந்து அவர்களது அன்புகளை பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. கூடுதலாக வணிக கூட்டாண்மைக்கு இது ஒரு நல்ல நேரமாக அமைகிறது. இத்தகைய வாய்ப்புகளை நீங்கள் தேடுகிறீர்கள் என்றால் சில எதிர்மறையான தாக்கங்களை தவிர்க்க எச்சரிக்கையுடன் நீங்கள் தொடர வேண்டும். இல்லையெனில் தோண்டி விடுவீர்கள். ஆண்டின் இறுதியில் எதிர்பாராத நிகழ்வுகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகளால் நீங்கள் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். இந்த காலகட்டத்தில் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் உங்களுடைய செயல்பாடுகளில் கருத்துடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பொதுவான தகவல் என்ற பார்வையில் பார்க்கும்போது ஒரு குழந்தையின் நட்சத்திரத்தை அறிய நீங்கள் அந்த குழந்தையின் பிறந்த நேரத்தையும் இடத்தையும் அறிந்த பின்னர் பஞ்சாங்கத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
மற்றும் வான மண்டலத்தில் 88 நட்சத்திரம் இருப்பதாக கணக்கிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சந்திரனின் பாதையில் 27 நட்சத்திரம் மட்டுமே அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சூரியன் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கு மாறுவது போல் சந்திரனும் அசுவனிலிருந்து பரணி, பரணியிலிருந்து கார்த்திகை நட்சத்திரத்துக்கு மாறி மாறி தனது பயணத்தை தொடர்கிறார். ஒரு ராசியில் சந்திரன் 2.25 நாளில் தனது பயணத்தை முடித்து அடுத்த ராசிக்கு மாறுகிறார். பொதுவாக சோதிடத்தில் எல்லா நட்சத்திரமும் நன்மை செய்யும் நட்சத்திரம் என்றே கருதப்பட்டாலும் ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலும் 5ஆம் இடம் 10ஆம் இடம் என்ற கர்மஸ்தான பூர்வ ஸ்தானத்தினுடைய கிரக நிலையின் அமைப்பு சார்ந்து சற்று பலன்கள் மாறுபடும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக தர்காத்துராயில் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம். நன்றி.